ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Kavins all in one. இப்போ நீங்கள் பார்க்குறது மணத்தக்காளி கீரையோட காய்ங்க. இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 20 பல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு, சோம்பு இது சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சீல் எடுத்து அதோடு சேர்த்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம குழம்புக்கு தேவையான பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, சின்ன ஸ்டார் பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதையுமே இதோடு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி வரணும், அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மணத்தக்காளி காய்களை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கிரேவி வந்து அவ்வளோ கசப்பாக இருக்காது. பட் அந்த காய் வந்து நம்ம கடிபடும்போது கொஞ்சம் கசப்பு இருக்கும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். அந்த புளிப்பு சுவைக்கு கசப்பு தெரியாது, அதனால தான். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகு தக்காளி கீரையில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்க காய்களும் அப்படி தாங்க. இதை வந்து மிளகு தக்காளி அல்லது மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாகவே அல்சரை வந்து குணப்படுத்தும், வயிற்று புண்களை வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு கிரேவி வந்து திக்காக வேணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு முறையாவது மிளகு தக்காளி கீரை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப அவசியமும் கூட.
இது கூடவே ஒரு ஸ்பூன் வீட்டு மசாலா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த மசாலா வந்து நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு காரம் வந்து கம்மியாக இருக்கணும், அதனால் எல்லாத்தையுமே நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.